வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 11 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே இம்மாத இறுதி வரைக்கும் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய மே 30ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் எப்படி வானிலை அமையப் போகிறது நாடெங்கும். அந்தமான் பகுதிகளில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை எப்பொழுது இலங்கை மற்றும் கேரளாவில் தொடங்கி இருக்கிறது, முன்னேற்றம் எப்படி இருக்கும், நாடெங்கும் கோடை மழைப்பொழிவு தீவிரம் அடைய போகிறது என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் குறிப்பாக தென் மாநிலங்களிலே கோடையை விளக்கும் வகையில கொட்டப்போகிறது வலுவான மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு மழை வாய்ப்பு உள்ள இடம் பார்த்தீங்கன்னா இமயமலையில் மட்டும்தான் மழை வாய்ப்பு இன்றைக்கு காலையில பொழிந்து கொண்டிருக்கு. மேற்கத்திய இடையூறு இமயமலையோட மேல் பகுதி மற்றும் வடக்கு பகுதி சீன எல்லையோர பகுதிகளில் பயணிக்கிற காரணத்தினால இமயமலையில் மட்டும் மழை பொழிவு. இன்றைக்கு மதியம் மாலையில் எங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கணும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களில் ஒரு சில இடங்கள், அதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசத்தில் ஒரு சில இடங்கள், குஜராத்தில் கனமழை தெரிகிறது ஒரு சில இடங்கள்ல. ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா இன்றைக்கு மாலை இரவில் ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில இடங்களில் மழையை கொடுக்கும், ஒரு சில இடங்களில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இரவிலே நள்ளிரவிலே, அதாவது மேற்கு வங்கத்தோட பூட்டான் எல்லையோரம் மற்றும் அசாம் மற்றும் மேகாலயா, அருணாச்சல பிரதேசம் இந்த பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதாவது குவஹாத்திக்கு வடக்கே, அதாவது வடகிழக்கு மாநிலங்களோட இமயமலை ஒட்டிய பகுதி, வடக்கு பகுதின்னு சொல்லலாம், மேகாலயா மற்றும் அருணாச்சல பிரதேசம் பகுதி கனமழை காத்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாளையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் மற்றும் தென் மாநிலங்கள்ல. நாளை திங்கட்கிழமை மதியத்திலிருந்து கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளில் தொடங்கும் மழை. நாளை மாலை திங்கட்கிழமை 12ஆம் தேதி மாலை இரவிலே மகாராஷ்டிராவின் உள்பகுதி மற்றும் அதாவது சோலாப்பூர், அப்படியே நாசிக் போன்ற பகுதிகள், அப்படியே தெலுங்கானா எல்லை வரைக்குமே அந்த மழைப்பொழிவு உள்ளே சென்று மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் கேரள எல்லையோர மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்கிங்க, அரபிக் கடலோர மாநிலங்கள் கடலோரத்தில் தொடங்கும் மழை, கேரளா, கர்நாடகா கடலோரம், கோவா, மகாராஷ்டிராவில் தொடங்கும் மழை உள்ளே மகாராஷ்டிராவின் உள்பகுதி, கர்நாடகாவின் உள்பகுதி, தெலுங்கானாவோட மேற்கு பகுதின்னு சொல்லலாம், கர்நாடகா ஆந்திர பிரதேச எல்லையோர பகுதி ரெண்டு மாநிலத்திற்குமே, கர்நாடகாவோட கிழக்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தோட மேற்கு பகுதி ரெண்டு பகுதிக்குமே பெங்களூரு உட்பட கோலாறு, தங்கவயல் உட்பட நாளை நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும்போது கர்னூல், மெகபூப் நகர், அப்படியே தெற்கே பார்த்தீங்கன்னா பெங்களூரு, வேலூர்லேருந்து திருத்தணி, திருப்பதி உட்பட தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் தொடங்கி மும்பை வரைக்கும், அதே போல் கேரள எல்லையோர மாவட்டங்கள் நாளை 13ஆம் தேதியிலிருந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச கடலோரம், ஆந்திர பிரதேசத்தின் ஒட்டுமொத்த பகுதி, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள் என்று மழைப்பொழிவை தொடங்கும் 13ஆம் தேதி. 13ஆம் தேதி பெரும்பாலான மாநிலங்களில் கனமழை காத்திருக்கிறது. 13ஆம் தேதி மழைப்பொழிவை விட அந்த 13ஆம் தேதி மழை ஜோத்பூர் மற்றும் குவாலியர் வரைக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே தான். அதே போல புவனேஸ்வர், விசாகப்பட்டினம், ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரத்துக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் 13ஆம் தேதி. 14ஆம் தேதி கனமழை பொழிவாக மாறி விஜயவாடா, ஹைதராபாத், விஜயவாடா, விசாகப்பட்டினம் உட்பட, அதே போல் நாக்பூர், ஹைதராபாத் மற்றும் இந்த பக்கம் தெற்கு பக்கம் ஒட்டுமொத்த கர்நாடக எல்லையோர தமிழ்நாடு, கேரள, ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் அது 14ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், வடகடலோரத்திற்கும். ஆனால் வடகடலோரம் போராடி முன்னேறி செயலிழக்கும். 15ஆம் தேதி வடகடலோரம் உட்பட நல்ல மழைப்பொழிவு. 15ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தென் மாநிலங்களின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் தீவிரமடைய இருக்கிறது. 15ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கிறது. 15ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு அதாவது வங்கதேசத்தை ஒட்டியுள்ள மேற்கு வங்கம், ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கோவா மற்றும் கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் எல்லா இடத்துக்கும் மழை வாய்ப்பு. இப்போ 15ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரமும் சென்னை, திருவள்ளூர் தொடங்கி குமரி வரைக்கும் உள்ள வங்கக்கடலோரமும் மழை இருக்கும். அப்படியே மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழையை தொடங்கக்கூடிய 30ஆம் தேதி வரை அந்த மழைப்பொழிவு எல்லா தென் மாநிலங்களிலையும் இருந்து கொண்டே இருக்கும்.
வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய மேலடுக்கு சுழற்சி நேற்றைக்கு கீழடுக்கு சுழற்சியாக மாறியது. வரக்கூடிய நாட்களில் கடலோர இணைந்த சுழற்சியாக மாறிடும். பிறகு படிப்படியாக 17, 18 தேதிகளில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளுக்கும், 19, 20 தேதிகளில் ஒடிசா மேற்கு வங்க கரையை நோக்கி நெருங்கி வந்து தமிழ்நாட்டின் ஊடாக பாகிஸ்தான் எல்லையோரத்தில் நுழையக்கூடிய உயரழுத்த காற்று, அதில் இருக்கக்கூடிய வெப்பம், அதில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுந்து மேலடுக்கிலே பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் இருந்து குஜராத், மகாராஷ்டிரா வழியாக கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழியாக கேரளா, தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து குவிக்கும். இதனால தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். நிகழ்வு ஒடிசா போனாலும் ஒடிசா போகக்கூடிய நிகழ்விற்கு சுழன்று காற்று தமிழ்நாடு ஊடாகத்தான் பயணிக்கும் என்பதனால இரு காற்று இணைவு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகள் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால இரு காற்று இணைவு தென் மாநிலங்களில் நடைபெற்று தென் மாநிலங்களில் வரலாறு படைக்கப் போகிறது. மழை அணைகளை நிரப்பப் போகிறது. கர்நாடகா அணைகள் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அணைகளுக்கு கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும். வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக அதிகரிக்கும் மழை 15ஆம் தேதியிலிருந்து பரவலாகி மாத இறுதி வரை ஒரு 15 நாட்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கே கொடுக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். வானிலை மாறுதல் அறிந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். மழைநீரை சேகரித்திடுங்கள். 10% இடங்களிலே பண்ணை குட்டை அமைத்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள். நன்றி.